என் வீட்டுக்காரவங்க ப ஒன்றிய பணி மேற்பார்வையாளராக பணிபுரிஞ்சு வராங்க.
ஓவர்சீர்
அங்கே திட்ட அலுவலர் ஜெயசுதான்ற அம்மா என் புருஷனுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்துருக்குறாங்க. என் புருஷன் அறுவை சிகிச்சை பண்ணி சக்கரை வியாதியால் புண்ணு வந்து அறுவை சிகிச்சை பண்ணி வீட்டில் இருந்தாங்க. மெடிக்கல் லீவில் தான் இருந்தாங்க. இருந்தாலும் என் புருஷன் வேலை பார்க்கலன்னு என் புருஷனை டார்ச்சர் பண்ணாங்க. மேலே மேலே வந்து ஜாயின் பண்ண அதோட புண்ணோடவே மெடிக்கல் லீவை முடிச்சுக்கிட்டு போய் மாத கடைசியில் தான் என் புருஷன் போய் ஜாயின் பண்ணாங்க. அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, மாத கடைசி சம்பளம் வரணுன்ட்டாங்க வந்து ஜாயின் பண்ணிட்டீங்களான்னு கேட்குது அந்த அம்மா. மறுபடியும் இதே ஒவ்வொரு வாட்டியும் என் புருஷனை மட்டும் கார்னர் பண்ணி குடைச்சல் கொடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு டார்ச்சர், ஏதாவது ஒரு மிஸ்டேக்கு அவங்க மேலே சுமத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
ஜெயசுதா.
அந்த திட்ட அலுவலர் அம்மா ஜெயசுதா தான் இது பண்ணுனது. ஏன் வீட்டுக்காரவங்க டெய்லி வந்து ஒரு வேளை ஒழுங்காக சாப்பிட்றது கூட கிடையாது.
உடம்பெல்லாம் தயார் பண்ணுங்கப்பா.
காலையில் அத்தனை மணிக்கு போயிட்டு இந்த புண்ணு காலோட ஆப்ரேஷன் பண்ணின காலோட தான் போனாங்க.
ஒம்பது, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு, பத்தொம்போது அப்படி மொத்தம் பண்ணிடுறேன்.
என் புருஷனுக்கு எக்ஸ்ட்ரா லீவு கொடுக்கல, லீவ் கொடுக்கல வந்து வேலை பார்க்கணுன்னு தான் சொன்னாங்க. வேலை பார்க்கணும், வேலை பார்க்க முடியலைன்னா லீவை போட்டுக்கிட்டு மறுபடியும் போய் நீ வீட்டிலேயே உட்காந்துக்க அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அது இன்னமும் என் புருஷனுக்கு மன உளைச்சலை கொடுத்துட்டு இருக்கு.
பூ அங்கே வேணுமா?
மறுபடியும் மறுபடியும் நிறைய பேர் எல்லா ஆஃபீஸர்ஸோட இருக்கிறப்பையும் மற்ற பணியா அவங்களோட வேலை பார்க்குறவங்களோட இருக்கிறப்பையும் அவங்கள மட்டும் குறிப்பாக இந்த அம்மா ஏதாவது ஒரு மிஸ்டேக் சொல்லி அவங்கள மட்டும் ரொம்ப மோசமான வார்த்தையில, என் புருஷனும் ஒரு இன்ஜினியர் தான், என் புருஷனை அவங்க மோசமான வார்த்தையில பேசிட்டாங்க.
குடத்தை தயார் பண்ணுங்க. இதோட இதை ரெண்டு சேர்த்துங்க. ஒம்பது, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு.
என்னை கேட்டாங்களே, என் புருஷனை என் வந்து என் மடியில படுத்து அழுதாங்களே, என்னை இப்படி எல்லாம் பேசுறாங்க, நான் சம்பளத்துக்காகவா வேலை பார்க்குறேன்னு கேட்டாங்களே. அது என் புருஷனுக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டு. அதுலேருந்தே மன உளைச்சல். அந்த அம்மா என்னைக்கு பேசுனுச்சோ அன்னையிலேருந்து அவங்க மன உளைச்சல். அஞ்சே நிமிஷம் லேசா முடியலைன்னாங்க, ஆஸ்பத்திரி கொண்டுட்டு போறதுக்குள்ள நைட்டு ஃபுல்லா புலம்புனாங்க.
எப்படி பண்ண உண்டு
என்னை பேசுறாங்க, என்னை மட்டும் பேசுறாங்க. நைட்டெல்லாம் மன உளைச்சலா இருந்தாங்க. என்ன ஆச்சோ என்ன நினைச்சாங்களோ விட்டுட்டாங்க. நானும் என் பிள்ளையும் இப்போ தனியா நிக்கிறோம், யாரும் இல்லாம நிக்கிறோம். நான் நிக்கிற மாதிரி இனிமேல் எந்த பொண்ணும் நிக்க கூடாது, எந்த பிள்ளைகளும் அப்பாவை இழந்துட்டு நிக்க கூடாது. இனிமேல் எந்த உயர் அதிகாரியும் கீழே உள்ளவங்கள மோசமா பேசக்கூடாது. வேலை பாருன்னு சொல்லுங்க, ஆனா மோசமா பேசாதீங்க. மத்த ஆபீசர் மத்த ஒர்க்கர்ஸ் கூட இருக்கிறப்ப கேவலமா பேசாதீங்க. என்ன மாதிரி இனிமேல் எந்த பொண்ணும் வரக்கூடாது. அதுவும் இந்த டிபார்ட்மெண்ட் ரொம்ப மோசம். இந்த டிபார்ட்மெண்ட்ல ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க. மன ரீதியா அவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இருக்கிற இனிமேலேயாச்சும் யாரும் கஷ்டப்படக்கூடாது. இனிமேல் இருக்கிற ஒர்க்கர்ஸ்க்காச்சும் உங்களோட மரியாதை கொடுக்க சொல்லுங்க. மேல அதிகாரிங்க மரியாதை கொடுங்க. என்ன மாதிரி எந்த பொண்ணும் நிக்க கூடாது.
உடம்பெல்லாம் தயார் பண்ணுங்கப்பா.
நோ
புருஷனுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க காலையில். இந்த புண்ணோடு தான் வந்து வராமலே வந்து நின்னாங்களே. இது காலை சுற்றி புண்ணாக தான் இருந்துச்சு. ஆப்ரேஷன் பண்ணாங்க. காலெல்லாம் புண்ணு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி விட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் லீவு எங்களுக்கு புருஷனுக்கு எக்ஸ்ட்ரா லீவ் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் நான் நல்லா சரி பண்ணி விட்டுருப்பேன். ஆனால் கொடுக்கலையே கொடுக்கலையே. லீவ் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் லீவு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா என் புருஷனை நான் இப்படி பார்த்துருக்க மாட்டேனே.
ஒரு மலை எடுத்துருக்கும்பி.
என் ரெண்டு பிள்ளைகளும் நானும் இப்போ தனியாக தானே நிற்கிறோம். கொஞ்சம் லீவு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கலாமே. அவங்க உடம்பு முடியாதவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்க வேண்டாமே, வேலை பாருங்கன்னு சொல்லி. உடம்பு முடியலை, அவங்களும் மனுஷங்க தானே. கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தாலும் அவங்களும் மனுஷங்க தானே. அவங்களுக்கும் உடம்பு வியாதி வரும் தானே. அவங்களும் ரெஸ்ட்டில் இருக்கணும் தானே. நீங்கள் கொடுக்குற சம்பளத்தை.